வணக்கம். மீண்டும் இறைஞான அமைப்புலேருந்து உங்களை சந்திக்கிறேன். நட்பு நடிப்பா கொஞ்சம் யோசிப்போம். வள்ளுவர் சும்மா ஒன்றும் சொல்லலையே, எல்லாத்துக்கும் 10 10 குறள் தான் வச்சார் ஒவ்வொரு அதிகாரத்துக்கும். ஆனால் நட்புடைமைக்கும் கூடா நட்புக்கும் 20லேருந்து 30 குறள் அவர் எழுதுறாரு. பார்த்தா அந்த நட்புடைமை அவ்வளோ பெரிய விஷயமா இருக்குது. இப்போ 99% நடிப்பாக தான் இருக்குது நட்புல பார்த்துக்குவோம். வந்த விருந்தினர் வந்த வாடிக்கையாளர் பிடிக்கலை பார்த்துக்குவோம். ஆனாலும் நீங்கள் வரவேற்கிறீங்க, பிடிக்கலைன்னா கூட. வாடிக்கையாளரும் விருந்தினரும் கடவுளுக்கு சமமாக கருதணும் பார்த்துக்குவோம். ஏன்னா நம்ம வாழ வைக்கிறவங்க, ஒரு சந்தோஷத்துலேயும் துக்கத்துலேயும் பகிர்றவங்க விருந்தினராகவும், வாழ்வாதாரத்துக்கு வாடிக்கையாளர் இருக்கும்போது அவங்ககிட்ட எப்படி நடிக்க முடியும்? என்றைக்காவது நடிப்பு ஒரு நாளைக்கு அவுட்டாயிரும். ஆனால் உண்மையான நட்பாக இருந்தால் ஒரு காலகட்டத்தில் உங்களுக்கு அவ்வளோ உறுதுணையாக இந்த வாடிக்கையாளர் கூட உங்கள் விருந்தினராக மாறுறதுக்கு, உங்கள் உறவினராக மாறுறதுக்கு கூட வாய்ப்பு அதிகம் இருக்குது. சிலவங்க கடைக்கு போனீங்கன்னா மாமா மச்சாங்கிற அளவுக்கு பழகுற அளவுக்கு இந்த நட்பு முதல்ல இருந்தது என்ன ஆயிடுச்சுன்னு பாருங்களேன், உறவுகளை தொடுற அளவுக்கு இருக்கும். உங்களை மிகவும் வரவேற்கிறேன் உட்காருங்கன்று வரவேற்பது கூட பொய்முகமாயிருதுங்கிறாங்க. சில தொழிலை வாங்க வாங்க உள்ள இவெல்லாம் வந்துட்டானே அப்படிங்கிற நினைப்பே இருக்கும் உள்ளே பார்த்தா. ஆனால் வெளியில் பார்த்தீங்கன்னா பொய்முகத்தோடு பேசுவாங்க, சிரிப்பாங்க. ஆனால் என்றைக்குனாலும் அது வெளிப்பாடாயிரும். ஒரு விஷயம் பாருங்களேன், யாரையாவது நீங்கள் பொய்முகமாக நீங்கள் வரவேற்றா இவரை ஏமாத்துறவங்கிற உங்களுக்கு தெரியுமா தெரியாதான்? முதல்ல உங்களை ஏமாற்றாமல் அடுத்தவங்களை ஏமாற்ற முடியாது. மொத்தம் இத்தகைய சூழலில் வந்தவங்க நிச்சயமாக அவமரியாதைக்குள்ளாக்குறாங்கங்கிறாங்க. உங்களை அறியாமே உங்கள் மனசு அவங்கள அவமரியாதை ஆக்குது. இப்போ பாருங்களேன், அவருக்குள்ளே உள்ள கடவுளையும் இப்போ அவமதிக்கிறீங்க. மொத்தம் அவரை மட்டும் அவமதிக்கலை, அவருக்குள்ளேயும் உள்ள கடவுளை அவமதிக்க. ஏன்னு கேட்டால் ஒவ்வொரு மனிதனுக்குள்ளேயும் ஒரு இறைத்தன்மை இருக்குது, கடவுள் தன்மை இருக்குது. அதையும் நீங்கள் சேர்த்து அவமதிக்கிறீங்க. அதனால தான் வாழ்க்கையில் நடிப்பாக இருக்கிறவங்க அப்புறம் எங்கேயாவது ஒரு இடத்துல வாங்கப்பட்டுறாங்க. மொத்தம் தொழில் ரீதியாக சொல்கிறேன், நட்பு ரீதியாக சொல்கிறேன். பார்க்கும்போது நல்லா பேசிட்டேன் அவன் கிடக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்கன்னா மொத்த 10 வருஷம் பழகின பழக்கம் பூரா அவுட் ஆயிரும். மொத்தம் நட்பு நடிப்பான இந்த நிலமை தான் பார்த்து. அப்படி இல்லைன்னா ஒன்றே ஒன்று செய்யலாம், எனக்கு இந்த நட்பு பிடிக்கல விலகிக்கலாம் கூட, அமைதியாக விலகிக்கலாம், ஒன்றும் தப்பு இல்லை. என்றைக்கா ஒரு கால சூழ்நிலையில் நீங்கள் சந்திக்கும் போது கூட சின்ன சிரிப்போடு நீங்கள் விலகிக்கலாம் மொத்தம் அன்னைக்கு சந்திக்கும் போது கூட. ஆனால் உள்ளே வச்சுக்கிட்டே மனசுக்குள்ளே வச்சுட்டு இதே திருப்பி திருப்பி நினச்சிக்கிட்டு அவங்களோட நீங்கள் வரவேற்றா உண்மையான நட்பாக இருக்குமா? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். உங்களுக்குள்ளே அந்த நட்பு உடைமை இல்லாமல் நட்பு இல்லாமல் அடுத்தவங்க நட்பு செலுத்த முடியாது. அப்படி செலுத்துனீங்கன்னா அது நடிப்பாயிரும். மொத்தம் உள்ள உண்மையாக இல்லாமல் வெளியில் செஞ்சீங்கன்னா அது என்றைக்காவது பொய்யாயிரும், என்றைக்காவது ஒரு நாள் வெளிப்பாடாயிரும். அதனால் முடியலை அப்படின்னா நேரடியாக பேசுகிறது எவ்வளோ தேவை. இந்த சூழ்நிலை எனக்கு சரியில்லை, ஒரு வாய்ப்பு இருந்தால் அடுத்து சந்திப்போம்னு விலகிடலாம். ஆனால் இன்றைக்கி சொல்ல சங்கடப்பட்டுட்டு எவ்வளோ பேர் அதை சமாளித்து வாழ்ந்துட்டுருக்கோங்கிறீங்க.
சொல்ல கஷ்டமாக தான் இருக்குது. அப்போ மனைவிட்ட அந்த மாதிரி செஞ்சிட முடியுமா அப்படின்னு கேட்டால் வேண்டாம், உடனே அங்கெல்லாம் யோசிக்க தோணும். பார்த்துங்க, உண்மையானது பொதுவானது இதுதான். ஆனால் நிறைய பேர் எவ்வளோ பேர் உண்மையாக இருக்காங்க மனைவிட்டையும் கணவன்ட்டையும். உண்மையான நட்பாக இருந்தால் அந்த அவங்க நடவடிக்கையிலே தெரியும்ல. இப்போ லவ் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா ஃபோன் வந்துச்சுன்னா அவ்வளோ குதூகலமாக ஆகுறாங்க ரெண்டு பேரும். ஆனால் திருமணத்தை காணதுக்கப்புறம் ஏன்டா ஃபோன் வருதுன்னு நினைக்கிறேன் கணவன் மனைவிட்ட. இது எப்படி உண்மையான நட்பாக இருக்க முடியும்? ஒரு குதூகலம் எப்படி மாறுச்சு? காரணம் என்னென்னா, காதலி மனைவி ஆகிட்டா, காதலன் கணவன் ஆகிட்டான். பார்த்துக்கோங்க. இதயத்தில் இருப்பதை எப்போதுமே கூறுங்க, உண்மையை சொல்லுங்கள், ஒன்றும் தப்பு இல்லை. எனக்கு இது சூழ்நிலை சரியில்லை, கொஞ்சம் நாள் கழித்து பார்த்துக்கலாம் அப்படின்னு, இல்லை கொஞ்சம் நேரம் கழித்து பேசிக்கலான்னு உண்மையை சொல்லுங்கள். அது கஷ்டம்தான், இருந்தாலும் அது வந்தால்தான் பொய்முகத்திலிருந்து விடுதலை கிடைக்கும். பார்த்து வந்தவர்கிட்ட உங்கள் ஒரு வருகை எனக்கு மிகுந்த அசௌகரியமாக தெரியுது அப்படின்னு நினச்சாலே சொல்லிடலாம். ஆனால் கஷ்டமாக தான் இருக்கும், இல்லைன்னு சொல்லலாம். ஆனால் ஏற்றுக்கிற தன்மையில் இருந்தாங்கன்னா என்றைக்காவது ஒரு நாள் சந்திக்குமா, அவன் என்ன சூழ்நிலை அன்றைக்கி இருந்தான்னு தெரியலன்னு ஏற்றுக்குருவாங்க. அன்றைக்கி ஏதோ மூட் அவுட் ஆகிட்டான், அதனால தான் நம்மகிட்ட பேச முடியலை அப்படின்ட்டு ஏற்றுக்குருவாங்க. சீக்கிரமே வந்தவர் கடவுள் போல தோன்றுவார். அந்த நேரத்தில் பார்த்து வெளிப்படையான இதயம் வந்தவரை கடவுளாகவே பார்க்க தோணும். பார்த்து வெளிப்படையாக இருக்கவங்கள எப்பயுமே வந்து கடவுளை தான் பார்க்க தோணும். ஏன் அவன் ஓப்பனாக பேசிடுவான்ப்பா, அவன்கிட்ட உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியில் ஒன்று பேச மாட்டான் பண்ண, அகத்தில் உள்ளது முகத்திலே தெரிஞ்சிரும். பார்த்து நடிப்பாக இல்லாமல் நட்பாக இருக்கிறது பார்த்து வெளிப்படையாக இருக்கிறது தான் நட்பு. அந்த நட்பை வந்து நீங்கள் நடிப்பானீங்கன்னா அது கடைசி வரைக்கும் நடிப்பாக இருக்கும். கண்டிப்பாக ஆபத்து நேரத்தில் அது அந்த நட்பு உங்களுக்கு உதவிகரமாக இருக்காது. பார்த்து அப்போ என்ன அர்த்தம்னு கேட்டிங்கன்னா, ஒரு மனிதன் தனக்குத்தானே உண்மையில் இருப்பதுதான் உண்மையான நட்பாக இருக்குது. பார்த்து அதே மாதிரி தான் மனிதனுக்கு வர்ற கோபமும் அவரே தான் பாதிக்கும். பார்த்து புத்தர் நகைச்சுவையாக கூட ஒரு விஷயம் சொல்லுவார், ஒரு மனிதன் கோபப்படும் போது நாம் சிரிக்கிறேன் அப்படிங்கிறார் புத்தர். ஏன் கேட்டிங்கன்னா, அத்தகைய மனிதன் பிறர் குற்றத்துக்காக தன்னைத்தானே தண்டிக்கிறாங்கிறார் புத்தர். அடுத்தவங்க மேலே கோபப்படும் போது புத்தர் சொல்கிறார், நானே சிரிக்கிறேங்கிறார் அவங்கள பார்த்து. காரணம் என்னன்னு கேட்டால், அந்த மனிதன் பிறர் குற்றத்துக்காக தன்னைத்தானே எப்படி தண்டிக்கிறான். சிலவங்க பார்த்தீங்கன்னா லவ் ஃபெயிலியர்னு சொன்னால் சீரட் எடுத்து கையிலேயே சூடு போட்டுக்கிட்டு இருப்பாங்க. அடுத்தவங்களுக்காண்டி உங்களையே நீங்கள் தண்டிச்சுக்கிறீங்க. பிடிக்கலைன்னு சொல்லி அந்த பொண்ணு விலகிட்டா, பிடிக்கலைன்னு சொல்லி அந்த பையன் விலகிட்டா போக வேண்டியதானே. இன்னொரு மனிதன் கிடைக்க மாட்டான், இன்னொரு மனுஷி கிடைக்க மாட்டாளாம். அதுக்காண்டி உங்களை தண்டிக்கிறது எந்த வகையில் நியாயம்? நம்ம படைக்கப்படலை, உங்கள் சுயமாக படைக்கப்படலை, படைக்கப்பட்டிருக்கோம். அதை அழிக்கிறதுக்கு நம்ம ரைட்ஸ் கிடையாது. உருவாக்க முடிஞ்சால் மட்டும்தான் அழிக்க ரைட்ஸ் இருக்குது. மொத்தம் இந்த உயிரை மாற்றிக்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது மொத்தம். ஏன்னா நீங்கள் விரும்பி இந்த வாழ்க்கையை ஏற்றுக்கல, ஏதோ ஒரு விஷயம் நடக்கிறதுக்காண்டி இறைவனால் அனுப்பப்பட்டிருக்கீங்க. ரவீந்திரநாத் ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார், திருப்பி ஞானத்தில் கொண்டு வந்து சேர்க்குறேன்னு நினச்சிட வேண்டாம். இன்னைக்கு வரைக்கும் குழந்தைய பிறந்துட்டுருக்காங்க, இப்போ வரைக்கும் பிறந்துட்டுருக்க காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, கடவுள் தன்னம்பிக்கை இழக்கலைங்கிறார். இந்த மனிதனாவது ஒரு ஞானம் அடைஞ்சிட மாட்டானா, இந்த குழந்தையாவது ஞானம் அடைஞ்சிடாதான் இன்னைக்கு வரைக்கும் மனிதர்கள் பிறந்துட்டுருக்கதாக சொல்லுவார் ரவீந்திரநாத் தாகூர். பார்த்தா அந்த நம்பிக்கையை தோக்க வைக்கிறது நம்ம வேலை. கடவுளை தோக்க வச்சுக்கிட்டே இருக்கும் பார்த்து. ஞானத்தை சொல்கிறவங்கள யாருமே மதிக்கிறது கிடையாது இன்னொரு வகையில் பார்த்தோம்னா. அதனால தான் வள்ளலார் கூட சொன்னார், கடை வைத்தேன் கொள்வார் இல்லை கட்டி கொண்டேன் கடையேனும். கடவுளை தோக்க வைக்கிறதும் ஞானியை தோக்க வைக்கிறதும் நம்ம வேலையாக இருக்குது. வீட்டில் பிரச்சனை இருந்தாலும் இங்கே வந்துட்டு நம்ம நடிக்க வேண்டியதாக இருக்குது. தொழிலில் பார்த்துக்கணும், தெரியாத மாதிரி பார்த்துக்கணும். ஒரு வார்த்தை சொல்லுவாங்க, சிரிக்க முடியாதவன் கடை திறக்காதீங்கன்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, வீட்டில் உள்ள சோகத்தை கடையில் வச்சு வேலைக்காரவளையும் ஏதாவது வச்சு வாடிக்கையாளர்கிட்ட சரியாக கான்டாக்ட் பண்ண முடியாமல் போய் வாடிக்கையாளரையும் இழந்து வேலைக்காரவங்களும் இறக்குறதை விட அன்றைக்கி கடைக்கு லீவ் விடுறது எவ்வளவோ தேவையில்லை பார்த்துக்கணும். அதனால் சிரிக்காதவங்க கடை திறக்காதீங்கிறாங்க. பார்த்து நடிப்பாக இருக்க வேண்டாம், உண்மையாக இருங்க. அன்றைக்கி லீவ் போட்டு எங்கிட்ட கூட அவுட்ரு கூட அமைதியாக நீங்கள் வாட்டுக்கு எங்கிட்டாவது இருந்துட்டு வந்துட்டால் கூட அன்றைக்கி தொழில் பாதிக்கப்படாமல் இருக்கும். கண்ணதாசன் கூட ஒரு அழகான ஒரு வார்த்தை சொல்லுவார் நடிகர்களை பற்றி. 40 டேக் வாங்குறாரு ஷூட்டிங்கில், கட் கட்டுன்னு 40 டேக் எடுக்கிறாங்க. ஆனால் வீட்டுக்கு வந்து அவ்வளோ நடிக்கிறாருன்னு சொல்லுவாங்க பார்த்து. வீட்டில் அழகாக நடிக்கிறாராம் பார்த்து, ஆனால் நடிக்க வேண்டிய இடத்துல நடிக்க முடியலை பார்த்து. ஏன் கேட்டால் இங்கே நடிக்க முடியும் வீட்டில், ஆனால் நடிக்கிறதுல ஒரிஜினலாக இருக்கணுங்கிறக்காண்டி நடிக்க பார்க்குறாங்க, நடிப்பு வர மாட்டேங்குது. ஆனால் வீட்டில் அப்படி தான் இருக்கு, இங்கே கரெக்டாக நடிக்கிறாங்க. இது எப்படி உண்மையான நட்பாகும்னு நினைக்கிறீங்க? ஒரு குழந்தைகிட்ட நடித்தாலும், ஒரு கணவன்கிட்ட நடித்தாலும், ஒரு மனைவிட்ட நடித்தாலும், ஒரு நண்பன்கிட்ட நடித்தா எப்படி உண்மையான நட்புன்னு சொல்ல முடியும்? நடிக்காமல் இருந்து உண்மையான நட்பாக இருந்தால் அது நல்ல நட்பாக இருக்கும் பார்த்துக்கணும். சாகிற வரைக்கும் அதுக்கு உங்கள் கூட இருக்கும் பார்த்துக்கணும். ஒரு விஷயம் அடிக்கிறக்கா எனக்குள்ளே தோணும். பத்திரிக்கையில் கடைசியாக ஒரு வார்த்தை சொல்லுவாங்க பாருங்களேன், நட்பும் சுற்றமும் போடுவாங்க இல்லையா? சுற்றமும் நட்பும் போடுவாங்க. அதனால் சுற்றமும் நட்பும். உங்கள் பெத்த பிள்ளை தூரமாக இருந்தால் கூட உடனே வராது பார்த்துக்கணும். உங்களுக்கு ஏதாவது ஒரு நிகழ்வுனா அசம்பாவிதம் தான் நடந்தால் பக்கத்தில் உள்ள சுற்றமும் நட்பும் மட்டும்தான் கூட இருக்கும் பார்த்துக்கணும். உறவுகள்லாம் கொஞ்சம் நாள் கழித்து தான் வரும். இப்போ ஒரு கேதம்னு வச்சுக்கோங்களேன், வெளியூரில் இருக்காங்க, அவங்க அப்புறம் ஃப்ரிட்ஜெல்லாம் காலி பண்ணி அதெல்லாம் சரி பண்ணி வர்றதுக்கு லேட்டாகும் பார்த்து. ஆனால் பக்கத்தில் உள்ள நட்பு அப்படியே உடனே வந்து நிற்பாங்க 5 நிமிஷத்தில் பார்த்து. நான் அனுபவிச்சதுனால சொல்கிறேன் இந்த விஷயத்தை. எங்கள் அப்பா இறக்கும் போது வந்தது நட்பு வட்டாரம் தான் பார்த்துக்க முதல்ல என்னை சந்திக்க வந்தது. அதுக்கப்புறம் தான் உறவுகளே வருது பார்த்து. இன்னொரு விஷயம் சொல்ல, அவங்களுக்கு வரும்போது அந்த நட்பு கரெக்டாக வரும். அதுக்காண்டி இந்த உறவை நான் மட்டம்னு சொல்ல வரல. அவங்களுக்கு ஏதாவது சம்பவம்னா அவங்களுக்கு அந்த நட்பு தான் உடனே வரும், முதல்ல வரும். அதுக்கப்புறம் தான் உறவுகள் நாங்கள் போக முடியும் அப்புறமேட்டு. ஏன்னா அங்கே இருக்க வேண்டியது இருக்குது. எங்கள் அப்பா இறக்கும்போது பார்த்திங்கன்னா 4 தடவை போயிட்டு போயிட்டு வராங்க பார்த்துக்கோங்க. எது வேணுமா எது செய்யணுமான்னு கேட்டுக்கிட்டே இருக்கிறாங்க. உறவுகள் வந்து உட்காந்துருப்பாங்க, அவங்களுடைய நட்புக்கு கரெக்டாக இருப்பாங்க. இங்கே உறவுக்கு வரும்போது அதை உறவை மெயின்டைன் பண்ணுவாங்க பார்த்து. அதனால் உண்மையான நட்போடு இருப்போம், உண்மையான ஞானத்தோடு இருப்போம். மீண்டும் சந்திக்கலாம். நன்றிகள் பல.